முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவி முதல் முறையா முதலமைச்சரா பதவி ஏற்று மத்திய அரசுக்கு சவால் விட்டு ஒரு திராவிட கட்சியா ஜெயிச்சு காட்டியிருக்காரு அது எப்படி சார் பாக்குறீங்க திராவிட என்ற கொள்கை திராவிட கொள்கை அது அடிப்படையாக கொண்ட கட்சிகள் அவைகளுக்கு தான் தமிழ்நாட்டிலே இனி எதிர்காலம் அந்த அடிப்படையில் இந்த வெற்றி கொஞ்சம் பண்ணுப்பா சூழ்நிலையில்

ஒரு காலத்தில் பத்திரிகைகள் மட்டும் இருந்தன இன்றைக்கு தொலைக்காட்சிகள் டிவியாளர்கள் மற்றும் இருக்கிற பல்வேறு திட்டங்களாக காரணத்தால் மக்களை நிமிடத்துக்கு நிமிடம் உஷார் பண்ணுற நிலைமை ஊடகங்களுக்கு இருக்கிறது எனவே அது இந்த நாட்டு மக்களை உஷாராக வைக்கிற நிலமை ஊடகங்கள் கையில் இரண்டாவது முறையாக கதிரானந்த் உங்க மகன் வெற்றி பெற்றிருக்காரு இவருடைய செயல்பாடு கடந்த முறைக்கு இந்த முறைக்கு எப்படி இருக்குன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க சார் ஒரு பொதுச் செயலாளராகவும் தந்தையாக பாராளுமன்றத்தில் அந்த பணியை தொய்வின்றி செய்ய வேண்டும் என்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களிடத்தில் அணுகி அவர்கள் குறைகளை கேட்டு முடிந்த அளவுக்கு நிவாரணம் செய்ய வேண்டும் என்றும் என்றைக்கும் அவர்கள் தோழராகவே தன்னை நினைத்து அவர் பணியாற்ற வேண்டும் என்றும் என்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே போல க திமுக கடுமையை எதிர்த்து அண்ணாமலை இன்னைக்கு ஒரு பெரிய தோல்வியை சந்திச்சிருக்காருங்க சார் அதை பற்றி உங்களை இருக்கிறது அது அவருடைய இஷ்டம் மக்களுடைய விருப்பம் நான் ஒன்று வருகிறேன் தோற்று போனரை பற்றி இப்பொழுது நான் எதையும் விரும்புவதில்லை திமுக பொறுத்தருக்கு இந்த தேர்தல் வந்து குறைந்தபட்சம் எல்லாமே வந்து ஒன்றரை லட்சம் வாக்கு ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசம் சொல்லிட்டு ஒரு அதிகப்படியான வாக்கு எந்த நம்பிக்கையில் மக்கள் இந்த வாக்கு அளிச்சிருக்காங்க அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் தலைவர்களுடைய ஆட்சி முறைதான் மக்களை கவர்ந்திருக்கிறது எல்லா தரப்பு மக்களையும் தேடி தேடி அவர் பணியாற்றுகிற பொழுது எல்லா தரப்பில் இருக்கிறவர்களும் அவருடைய ஆட்சி வருகிறார் தமிழகத்தில் நாற்பதற்கு நாற்பது வரலாற்று பறிச்சிருக்கிறோம் மேல பிஜேபி ஆட்சி அமைக்குது ஒரு சில பேச்சுவார்த்தைகள் போகுது எந்த மாதிரியான எதிர்கட்சியா நம்ம திகழ்வோம் நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்தால் அனுசரணையாக மக்களுக்கு தேவையான காரியங்களை செய்வதை பொருட்படுவோம் எதிர்கட்சியாக இருந்தால் ஆளுங்கட்சி செய்கிற திட்டங்களை நல்ல திட்டங்கள் தான் வரவேற்போம் அல்லாத திட்டமாக இருந்தால் அதை நோக்கம் காரணம் எதிர்ப்போம் ஏன் இந்த கேள்வியை கேட்டினா குறிப்பா இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவுல மூன்றாவது மிகப்பெரிய கட்சியா பாராளுமன்றத்துக்குள்ள மீண்டும் நுழைய போறீங்க சார் அந்த வகையில தேசிய அளவுல தான் இன்னைக்கான ஸ்டாலினோட பார்வை இருக்குது அப்படி இருக்கிறப்போ அந்த நாற்பது பேரை வச்சு தமிழகத்துக்கும் தேசியத்துக்கும் என்ன செய்யறத ஒரு திட்டம் இருக்கு அது இப்போ இன்னைக்கே இல்லை சாட்சி கட்டி வாங்கி நான் ஓட்டு போயிட்டு அப்புறம் பார்க்கலாம்